ஒரு இளைஞன் இருக்கான். அவன் எப்பயுமே கொஞ்சம் அலட்சியமா எதையும் செய்யக்கூடியவன். ஃப்ரெண்ட்ஸுகிட்டையும் அலட்சியமா இருப்பான். யாருக்கும் உதவி செய்யணும்னா கூட நாளைக்கு பார்ப்போம்டா, இன்னைக்கு பார்க்க முடியாதுடா போடா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அலட்சியமா இருப்பான். ஒரு நண்பர்கள் இடை துணைக்கு வாடா, வெளியில போகணும்டா வாடா, பின்னாடி போயிட்டு அப்படி வருவோம்டான்னா கூட போடா நாளைக்கு பார்ப்போம்டா அப்படின்வான். ஏதாச்சும் ஒரு பொருளை தட்டி விட்டா கூட அதை எடுத்து வைக்கணும்னு நான் நினைக்க மாட்டான், அது வாட்டு கிடக்கும். தெரியாம யார் மேலே சிந்திச்சிட்டா கூட மன்னிச்சுக்கோங்க, தெரியாம இடிச்சிட்டீங்க அப்படின்னு கூட சொல்ல மாட்டான். இப்படி எல்லா விஷயத்துலையுமே என்ன செய்யறான், அலட்சியமாவே வாழ்ந்துகிட்டே வர்றான். அப்போ ஒரு நாள் ஒரு வேலை விஷயமா வெளியில கிளம்புறான். வீட்டுல பார்த்தா மணி 10 ஆகுது. சரி நம்ம இப்ப போனா சரியா இருக்கும், நம்ம பஸ் வந்துடும், நம்ம அதில் ஏறி போயிடுவோம் அப்படின்ட்டு போறான். ஆனா அங்க பஸ்ஸே வரவே இல்லை. பக்கத்துல கடைக்காரன்ட்ட கேட்குறாங்க, எப்பா 10 மணி வண்டி போயிருச்சுப்பா அப்படிங்கிறாங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா கடிகாரம் நின்று போயிருக்கு. ஐயோ கடிகாரம் நின்று போயிருச்சு அப்படின்னா மணி என்னன்னு பக்கத்துல விசாரிச்சா மணி 12ங்கிறாங்க. அப்பதான் அவன் யோசிக்கிறான், ஐயோ எப்பா இந்த கடிகாரத்தை நம்பி நம்ம போக வேண்டிய இடத்துக்கு போக முடியாம போயிடுச்சு, கடிகாரம் நின்று போச்சே அப்படின்னு யோசிக்கிறான். இன்னைக்கு நல்ல ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிச்சு வேலைக்கு போலாம்னு, இன்னைக்கு இந்த கடிகாரத்தால இப்படி ஆகி போச்சே ஆன்னு ரொம்ப ஃபீல் பண்றான். அதுக்கப்புறம் அவன் என்ன செய்யறான், உடனே ஒரு பேட்டரி வாங்கி அந்த கடிகாரத்துக்கு போட்டு அந்த கடிகாரத்தை சரியான நேரத்துக்கு அதை இயக்கிட்டு அதுக்கப்புறம் யோசிக்கிறான், கடிகாரம் நின்று போன மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையை நின்று போனா என்ன செய்யறது, அப்படி நின்று போயிருச்சுன்னா நம்ம செய்ய வேண்டிய செயலை கூட நம்மளால செய்ய முடியாதே அப்படின்லாம் அவன் யோசிக்க ஆரம்பிக்கிறான். அப்போ என்னை நம்பி வந்திருக்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் இப்படித்தானே சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும், நம்ம அதெல்லாம் செய்யாம இருந்துட்டோமே அப்படின்லாம் ரொம்ப கவலைப்படுறான். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா தன்னைய திருத்திக்கிறான். இனிமே நம்ம இப்படிலாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நண்பர்களுக்கு இனிமே சரியான நேரத்துக்கு நம்ம உதவணும், நம்ம சின்ன சின்ன தப்பு செஞ்சா கூட மற்றவங்கள்ட்ட நாங்கள் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு நினைச்சு என்ன செய்யறான், தன்னை உணர ஆரம்பிச்சிடறான், தன்னை திருத்திக்கிறான். இப்ப சொல்லுங்க, நீங்க இந்த இளைஞன் மாதிரி இருக்க போறீங்களா, இல்ல சரியான நேரத்துக்கு சரியான வேலையை செய்ய போறீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. சரியா?